வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் எம்ஏஎஸ் ரெயின்மேன். இனிய காலை வணக்கம். இருபத்தி ஒன்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கான வானிலை அனுமானம். நிலநடுக்கோட்டுக்கு அருகே நிலவிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அதாவது வலு குறைந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, இதன் காரணமாக கிழக்கு திசை காற்று, இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில், அதாவது டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் இன்று முதல் மழை தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இன்று தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் கடலோர மாவட்டங்களில் மழை இருக்கும். நாளை தென் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் மழை இருக்க வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்கள்லையும் நாளை ஒரு சில பகுதிகளில் மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த சுற்றுமழை பெரிய அளவுக்கு மழை இருக்காது, கனமழைக்கான வாய்ப்பு பெருசாக இருக்காது. ஆனால் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் இருப்பதற்கு வாய்ப்பு. வட மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. லேசான மழை ஒரு சில பகுதிகளில் Chennai உள்பட இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த மழை நிகழ்வு முப்பது, முப்பத்தி ஒன்று, ஒன்று மற்றும் இரண்டாம் தேதி இந்த நான்கு நாட்கள் இருப்பதற்கு வாய்ப்பு. பிறகு அடுத்த சுற்றுமழை ஏழு மற்றும் எட்டு பிப்ரவரி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதை பற்றின விரிவான விவரங்கள் பின்னாடி பார்ப்போம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள்: தூத்துக்குடி மாவட்டத்தில் கடலோர மாவட்டங்கள் சில பகுதிகளில் மிதமான மழையும், ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் குமரி மாவட்டங்கள் சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்கும். ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையாகவும் இருக்க வாய்ப்பு. ம தென் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களான மாஞ்சோலை மா மலைப்பகுதிகளில் மிதமான மழை சில பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வின் சுருக்கமான பதிவு. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அது அது மட்டும் இல்லை, இன்று முதல் ஆல்டர்னேட்டிவ் டேஸில் வெதர் டிட்பிட்ஸ்னு சொல்லக்கூடிய வானிலை பற்றின துணுக்குகள் உங்களுக்காக வழங்கப்பட இருக்கிறது. வானிலை பற்றி அறிந்து கொள்வதற்கு இது மிக உதவியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இன்றைக்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.